இப்போ தீபாவளி அப்படிங்கிறது தீபம் நிறைந்த ஒரு திருநாளாகும். அன்னைக்கு நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும், அதான் ரொம்ப முக்கியம். மகிழ்ச்சி மட்டும் இல்லாமல் நம் அனைவருக்கும் பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு தீபாவளி அப்படின்னா நினைவுக்கு வர எல்லாருக்குமே வெடி பொருட்கள் தான். ஸோ அந்த வெடி பொருட்களை நம்ம எப்படி கையாளணும் அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள், அதை பற்றி நான் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் அறிவுறுத்த போகிறேன். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எங்கே வெடிக்கணும், எந்த இடத்துல வெடிக்கணும், இடத்தை தேர்வு செய்யணும். ஸோ எப்படிப்பட்ட இடத்துல வெடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு மைதானம், ஒரு புல்வெளி, அந்த மாதிரி வெடிக்க நமக்கு நல்லது. நீங்கள் கேட்கலாம், சார் எல்லாத்துக்கும் இந்த மாதிரி கிடைக்காதா சார் அப்படின்னு கேட்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் பெரியவங்கள்ட்ட ஒரு அறிவுறுத்தல் கேட்டு வீடு பக்கத்தில் எங்கே வெடித்தா நமக்கு பாதுகாப்பு இருக்குமோ அந்த இடத்த நீங்கள் வெடிக்கலாம். அது நமக்கு சிறந்த ஒரு தேர்வான முறையாக அமையும். அது மட்டும் இல்லாமல் வெடி வெடிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த திரியை கொஞ்சம் கிள்ளி வெடிக்கிறது நமக்கு நல்லது. அது ஒரு பாதுகாப்பான முறையும் சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கையில் தூக்கி போடுறது, வாயில் வச்சு வெடிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்களை முற்றிலும் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இதெல்லாம் வெடிக்கிறோம், இதுக்கப்புறம் நமக்கு சேஃப்டி கொஞ்சம் தேவை. எப்படின்னா காட்டன் ஷர்ட்ஸ் போட்டுக்கலாம், இது எல்லாரும் போடுவோன்னு சொல்ல முடியாது, இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் அதை கொஞ்சம் பாருங்கள். அதுக்கப்புறம் வெடிக்கும்போது முடிந்தவரை அனைவரும் ஒரு வாளி தண்ணி பக்கத்தில் வச்சுக்கிறது மிக மிக சிறந்த ஒரு நல்ல ஒரு விஷயம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம வீட்டு பக்கத்தில் யாருக்கும் துன்புறுத்தாமல் வெடிக்கணும். அதாவது நம்ம வீட்டு பக்கத்துலேயோ கொஞ்சம் பெரியவங்க இருக்காங்க, கொஞ்சம் உடல் உபாதைகள் உள்ளவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் எந்த வித பாதிப்பு இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் பார்த்து வெடிக்கிற மாதிரி உங்களை அறிவுறுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் இனிப்புகளும் பார்த்து சாப்பிட்டு பிரச்சனை இல்லாமல் தீபாவளியை நல்லபடியாக கொண்டாடுங்க. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி.
தீபாவளி பண்டிகைக்கான உறுதிமொழி. மாசினை குறைப்போம், சுற்றுச்சூழலை காப்போம். அதிக அளவில் மாசு ஏற்படுத்தும் பட்டாசுகள், வெடிகள் வெடிப்பதை தவிர்ப்போம். அதிக ஒலி எழுப்பும் பட்டாசுகள் வெடிப்பதை தவிர்ப்போம். ஒலியினை குறைப்போம், செவியினை காப்போம். பட்டாசுகளை கவனமாகவும் விபத்தில்லாமலும் வெடிப்போம். பெரியவர்கள் உடனிருக்க பட்டாசுகளை வெடிப்போம். பட்டாசு வெடிப்பதற்கு முன்பாக பாத்திரங்களில் தண்ணீர், மணல் ஆகியவற்றை தயாராக வைத்து கொள்ளவும். குடிசைகள், எளிதில் தீப்பற்றும் பொருட்கள் போன்றவைகள் இருக்கும் இடங்களில் பட்டாசுகள் வெடிப்பதை தவிர்ப்போம். மருத்துவமனைகள், பள்ளிகள், வழிபாட்டுத் தலங்கள், சரணாலயங்கள் போன்ற இடங்கள் அமைந்துள்ள அமைதியான பகுதிகளிலும் பட்டாசுகள் வெடிப்பதை தவிர்ப்போம்.
அரசு அறிவித்துள்ள குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் பட்டாசுகளை வெடிப்போம். நன்றி.
Happy and safe Deepavali. Happy Deepavali மட்டும் கிடையாது, சேஃப் தீபாவளியும் கூட. சரியா? ஸோ வெடி வெடிக்கும் போது ரொம்ப கவனமாக வெடிக்க வேணான்றது சொல்லலை கவர்மெண்ட்டுமே. அந்த குறிப்பிட்ட டியூரேஷன் சொல்லியிருக்காங்க, அந்த டியூரேஷனுக்குள்ளே வெடிங்க. மற்றவங்களுக்கு நம்மளோட கொண்டாட்டம் அப்படின்றது மற்றவங்களுக்கு ஒரு திண்டாட்டமாக இல்லாத அளவுக்கு அந்த ஒரு லிமிட், ஒரு வரைமுறையோடு நம்ம வந்து நடந்துக்கணும். சரியா? ஓகே, ஹாப்பி தீபாவளிப்பா.